அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தூய்மை பணியாளர்கள் குண்டுகட்டாக கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். பணி நிரந்தரம் கோரி கோட்டையை நோக்கி பேரணியாக செல்ல முயன்ற தூய்மை பணியாளர்கள் தற்போது குண்டுகட்டாக கைது செய்யப்படுகிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பணி நிரந்தரம் கோரி கோட்டையை நோக்கி பேரணியாக செல்ல முயன்ற தூய்மை பணியாளர்கள் குண்டுகட்டாக கைது செய்யப்படுகிறார்கள். பணி நிரந்தரம் கோரி கோட்டையை நோக்கி பேரணியாக செல்ல முயன்ற தூய்மை பணியாளர்கள் குண்டுகட்டாக கைது செய்து கொண்டு கைது செய்யப்படுகிறார்கள். பல மாதங்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்கள் இன்று பேரணியாக செல்ல முயன்ற போது குண்டுகட்டாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைதை கண்டித்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண் தூய்மை பணியாளர்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். பணி நிரந்தரம் கோரி கோட்டையை நோக்கி பேரணியாக செல்ல முயன்ற தூய்மை பணியாளர்கள் தற்போது குண்டுகட்டாக கைது செய்யப்படுகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
சொல்லுப்பால கடை வாங்கி சாப்பிடுறோம். இதோ ஒருத்தர் வாடகை கொடுக்க முடியாது, சூசைட் பண்ணிக்கினாரு. எங்க வேலை எங்களுக்கு வேணாம்பா.
சாலையில் அமர்ந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். பணி நிரந்தரம் கோரி கோட்டையை நோக்கி பேரணியாக செல்ல முயன்ற தூய்மை பணியாளர்கள் தற்போது குண்டுகட்டாக கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். பணி நிரந்தரம் கோரி கோட்டையை நோக்கி பேரணியாக செல்ல முயன்ற தூய்மை பணியாளர்கள் தற்போது குண்டுகட்டாக கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். கைதை கண்டித்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண் தூய்மை பணியாளர்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. கைதை கண்டித்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண் தூய்மை பணியாளர்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு நிலவி வருகிறது. அங்கே பணி நிரந்தரம் கோரி தூய்மை பணியாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த போது அவர்களை குண்டுக்கட்டாக போலீசார் கைது செய்யும் இந்த நேரலை காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். பெண் தூய்மை பணியாளர்கள் காவல்துறையோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தூய்மை பணியாளர்களை அடித்து வலுக்கட்டாயமாக இழுத்து செல்லும் காவல்துறையின் அராஜக செயலை நாம் பார்த்து வருகிறோம். விளம்பர திமுக அரசின் முதலமைச்சர் ஸ்டாலின் தங்கள் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கிவிட்டதாக தூய்மை பணியாளர்கள் குற்றச்சாட்டில் ஈடுபட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். சாலையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபடும் பெண் தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்வதால் அங்கே பரபரப்பு நிலவி வருகிறது. தூய்மை பணியாளர்கள் அடித்து வலுக்கட்டாயமாக இழுத்து செல்லப்படும் இந்த நேரலை காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
chennai பாரிமுனையில் தூய்மை பணியாளர்கள் அடித்து வலுக்கட்டாயமாக இழுத்து செல்லப்படும் அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். போலீஸ் வாகனத்தில் சக்கரத்தில் தலை வைத்து பெண் தூய்மை பணியாளர் போராட்டம் நடத்தியதால் அங்கே பரபரப்பு நிலவி வருகிறது. போலீஸ் வாகனத்தின் சக்கரத்தில் தலை வைத்து பெண் தூய்மை பணியாளர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அங்கே பரபரப்பு நிலவி வருகிறது.
எங்க பணி நிறைவேற்றவே கூடாது, எங்க பணி நிறைவேற்றவே கூடாது.
சாலையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபடும் பெண் தூய்மை பணியாளர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்வதால் அங்கே பரபரப்பு நிலவி வருகிறது. தூய்மை பணியாளர்களை அடித்து வலுக்கட்டாயமாக இழுத்து செல்லும் காவல்துறையின் செயலால் அங்கே பரபரப்பு நிலவி வருகிறது. போலீஸ் வாகனத்தின் டயரில் தலை வைத்து பெண் தூய்மை பணியாளர் தற்கொலை செய்ய முயற்சித்துள்ளார். நியாயமான கோரிக்கைகளுக்கு போராடும் தங்களை மனிதாபிமானமற்ற முறையில் போலீசார் கைது செய்வதாக குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்கள். நியாயமான கோரிக்கைகளுக்கு போராடும் தங்களை மனிதாபிமானமற்ற முறையில் போலீசார் கைது செய்வதாக குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். விளம்பர திமுக அரசின் முதலமைச்சர் ஸ்டாலின் தங்கள் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கிவிட்டதாக தூய்மை பணியாளர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்து வருகிறார்கள்.
விடுங்க, நாங்க போயிடலாம். ஓகே, நான் வந்துட்டேன்டி, நான் வந்துட்டேன். அது இன்ஜெக்ஷன் தான் பிரச்சனை.